வணக்கம், good afternoon to all. So TNPSC group 4 exam ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன், ஜூன் மாதம் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. 5 மாதம் நமக்கு கேப் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த 5 மாதம் ஐமூணா 15, உங்களுக்கு 150 நாள் அப்படிங்கிறது கையில் இருக்குது. இந்த ஜனவரி மாதம் நமக்கு வேறு பிறக்க போது. சில பேர் கிறிஸ்மஸ் முடிச்சுட்டு படிச்சுக்கலாம், சில பேர் வந்து நியூ இயர் முடிச்சு படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்க. நியூ இயர் ரெசல்யூஷன் அப்படின்ட்டு ஜனவரி மாதத்துலேருந்து நம்ம எல்லா ஸ்கூல் புக்ஸுக்கும் படிக்கிறோம், எல்லா மெட்டீரியலும் படிக்கிறோம். யார் என்ன படித்தாலும் அந்த மெட்டீரியல் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டவுன்லோட் பண்ணி நம்ம ஃபோன் மெமரியை, நம்ம ஃபோன் ஸ்டோரேஜை ஃபில் பண்ணிடணும் அப்படின்னு சில பேர் இருப்பீங்க. சில பேர் உண்மையிலாவே நல்ல ஷெடியூல் போட்டு ப்ராப்பராக படிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இன்னும் சிலர் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், இந்த டைம் இந்த 5 மாதம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு பிகினர்ஸ் எல்லாருமே ஃபீல் பண்ணுவீங்க. ஆல்ரெடி பழைய ஸ்டூடெண்ட்ஸ் என்னடா 5 மாதமாக, ஆல்ரெடி நம்ம 2 வருஷம் படிச்சுட்டு இருக்கோம், இன்னும் 5 மாதம் இந்த வருஷம் போகுது, வயசாகி போய்கிட்டே இருக்குது, நம்ம வீட்டில் எப்படி ஃபேமிலியை மேனேஜ் பண்ணுறது, நமக்கு தனியாக இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸை நம்ம எப்படி பார்க்குறது, ஒர்க்கு போகணும், அப்படி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் அடுத்து ஒரு குரூப் 4 கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ ஃபர்தராக மூவ் பண்ணுங்கள். இல்லைங்க நான் போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். சரி, இந்த குரூப் 4 எக்ஸாம் இதில் நம்ம TNPSC, நம்ம vetriadaivomtnpsc YouTube சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறத கொடுக்க போகிறேன். ஒரு ஃப்ரீ பேட்ச் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம லாஸ்ட்டு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெய்டு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், மாற்றுத்திறனாளிகள், சில எந்த உதவியும் இல்லாத யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஃபீஸ்லாம் கம்மி பண்ணிவிட்டு நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே போல் அடுத்து ஃப்ரீ பேட்ச் முடியாதவங்களுக்கு இந்த ஃப்ரீ பேட்ச் நம்ம கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? இதுக்கான ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்துட்டு உங்களுக்கு ஃபர்தராக பேக் டு ஸ்டடி ஷெடியூல் கொடுக்குறது, ஃப்ரீ பேட்ச் கொடுக்குறது, டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும், கிளாஸஸ் அப்படிங்கிறது இருக்கும், ஓகேங்களா? சரி, அடுத்ததாக சரி நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்த அடுத்ததாக நமக்கு அடுத்த மாதம் ஜனவரி மாதம் நமக்கு குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வருது. இதனுடைய எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது ஜூன் மாதம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு, சாரி எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 5 மாதம். இந்த 5 மாதத்தில் கிளியர் பண்ணலாமா? 5 மாதம் படித்து நம்ம கிளியர் பண்ணிடலாமா? 5 மாதத்தில் எப்படிலாம் படிக்க முடியும்? 2 வருஷமாக படிக்கிற நம்ம சீனியரே இன்னும் கிளியர் பண்ணல, நம்ம எப்படி 5 மாதத்தில் கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லுவீங்க. நீங்கள் 2 வருஷம் படித்தாலும் 5 மாதமாக படித்தாலும் அந்த எக்ஸாம் டைமில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும், சரிங்களா? எக்ஸாம் டைமில் எக்ஸாம் ஹாலில் அவங்க எப்படி அந்த OMR handle பண்ணுறாங்க அப்படிங்கக்கூடிய விஷயம் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து அதை கிளியர் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ எல்லாருடைய ஒவ்வொருத்தருக்கும் தனித்திறமை இருக்குது. அந்த தனித்திறமை எப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து விடாமல் முயற்சி பண்ணும் பட்சத்தில் 2 வருஷமாக இருந்தாலும் சரி, 3 வருஷமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கரெக்டாக படிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக அதனால வெற்றி கிடைக்கும். நீங்கள் 5 மாதத்தில் படித்து கிளியர் பண்ணுறவங்களும் இருக்காங்க, 2-3 வருஷமாக கிளியர் பண்ணாதவங்களும் இருக்காங்க. ஸோ அது வேறு விஷயம். ஸோ நோ, நீங்கள் வந்து உங்களையும் இன்னொருத்தவங்களையும் கம்பேர் பண்ணிக்காதீங்க, ஓகேங்களா? நீங்கள் நீங்கள் தான், மற்றவங்க மற்றவங்க தான், ரைட்டா? சரி, இதுக்கு இந்த அடுத்து இந்த 2024 வரக்கூடிய குரூப் 4ஐ நம்ம வந்து அப்ரோச் பண்ணணும். உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ் இருக்கணும். குரூப் 4 சிலபஸ். நீங்கள் குரூப் 4 படிங்க, குரூப் 2 படிங்க, குரூப் 1 படிங்க, UPSC படிங்க, எது வேணாலும் படிங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட சிலபஸ் வச்சுக்கணும். நீங்கள் எந்த எக்ஸாம் படித்தாலும் சிலபஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சிலபஸில் நீங்கள் சிலபஸை ரெண்டாக நீங்கள் பிரிச்சிடணும். தமிழ் சிலபஸை தனியாக வச்சுக்கணும், ஜிஎஸ் சிலபஸை தனியாக வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ தமிழ் சிலபஸ் நீங்கள் உங்கள் ரூமில் இருக்கீங்கன்னா பிரிண்ட் அவுட் போட்டு ஒட்டி வச்சுக்கோங்க. தமிழ் சிலபஸ் ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடணும். ஜிஎஸ் சிலபஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணிடணும். சிலபஸ் ரெடி பண்ணிக்கோங்க. என்கிட்ட சிலபஸ் இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் லிங்க் கொடுக்குறேன், அதுலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த குரூப் 4 ஃப்ரீ பேட்சில் வெற்றிரியூமில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலகிராம் லிங்க்கில் வந்து நீங்கள் TNPSC group 4னு ஒரு டெலகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி நம்ம vetriadaivomtnpsc டெலகிராமில் இருந்தீங்கனாலும் ஓகே, இல்லை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் இந்த லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, சிலபஸ் முடிஞ்சிச்சா? ரெண்டாவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடியது என்னென்னா ஸ்கூல் புக். ஓகேங்களா? நீங்கள் தமிழ்நாடு சமச்சீர் கல்வி ஸ்கூல் புக்ஸை நீங்கள் வச்சுக்கிறணும். ஸ்டேட் போர்டு ஸ்கூல் புக் வச்சுக்கணும். 6லேருந்து 12th வரைக்கும் நீங்கள் வச்சுக்கிறணும். அதில் பர்டிகுலராக தமிழ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ தமிழ் ஸ்கூல் புக்கு 6லேருந்து 12th வரைக்கும், அதே போல் ஜிஎஸ்லேயும் நீங்கள் 6லேருந்து 10th வரையும் எல்லா புத்தகங்களும் வேணும். 11th and 12th நான் சொல்கிற புத்தகங்கள் ரொம்ப முக்கியம். ஹிஸ்ட்ரி, வரலாறு 11th and 12th. அதன் பிறகு பொலிட்டிக்கல் சயின்ஸ். ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப முக்கியம். அதன் பிறகு எக்கனாமிக்ஸ், எத்திக்ஸ், இந்த பாடங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? நான் இது எல்லாமே முக்கியம். இதில் நான் சொல்லக்கூடிய இந்த இது ஃபஸ்ட்டு நீங்கள் 11th 12th ready பண்ணி வச்சுக்கணும். சரி, முடிஞ்சா? இந்த ஸ்கூல் புக்ஸு என்கிட்ட ஹார்ட் காப்பி இருந்தால் ரொம்ப நல்லது. உங்கள்கிட்ட நிஜமாவே ஒரு புக்கு நீங்கள் புக்கையோ எடுத்து படிக்கிறீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை என்கிட்ட புக்கு இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஸ்கூல் புக்ஸ் லிங்க் கொடுத்துறேன், தயவு செஞ்சு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்மகிட்ட இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நமக்கு தேவை. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இப்போ 2023 கடைசியில் இருக்கும். அப்போ இன்னும் ஒரு 10 வருஷம் கொஸ்டின் பேப்பர் எடுத்துக்கோங்க. 2013லேருந்து 23 வரையும் இருக்கக்கூடிய TNPSCயில் நடந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் உங்களுக்கு தேவை. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ஓகேப்பா. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், இந்த குரூப் 4 அப்ரோச் பண்ணணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பரான ஷெடியூல் தேவை. ஓகேங்களா? ஷெடியூல்னால் நீங்கள் இன்றைக்கி என்ன படிக்க போகிறீங்க, என்றைக்கு படிக்க போகிறீங்க, எந்த சப்ஜெக்ட் படிக்க போகிறீங்க, எந்த ஸ்டாண்டர்ட் படிக்க போகிறீங்க, அதில் எந்த சப்ஜெக்டில் எந்த சாப்டர், எந்த சாப்டரில் எந்த ஹெட்டிங் அப்படிங்கக்கூடிய உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு அட்டவணை அப்படிங்கிறது தேவை. ஒரு ஷெடியூல் போட்டு நீங்கள் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? அப்போ ப்ராப்பர் ஷெடியூல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முடிஞ்சு. அடுத்ததாக உங்கள்கிட்ட இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான அட்மாஸ்பியர் இருக்கணும். என்ன ஒரு ப்ராப்பரான அட்மாஸ்பியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வீட்டில் இருந்து படித்தா ஓகேவாக இருக்கும், சில பேர் லைப்ரரியில் போய் படிப்பாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் படிங்க, ஆனால் படிக்கிற இடம் உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடமா இருக்கணும். சரிங்களா? இந்த இடத்துல படித்தா நான் நல்லா படிப்பேன் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல போய் படிங்க. ஓகேங்களா? இன்னொன்று, நீங்கள் படிக்கும்போது நீங்கள் சில பேர் குரூப் ஸ்டடி அப்படிங்கிறத அடுத்த பையனை சொல்கிறேன். சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான அட்மாஸ்பியர் தேவை. அடுத்ததாக குரூப் ஸ்டடி. இந்த குரூப் ஸ்டடி அப்படிங்கிறது வேணுமா வேணாமா அப்படின்னா, என்னைய கேட்டால் இதுக்கு வந்து நிறைய பேருக்கு நிறைய ஒப்பீனியன் இருக்கும். என்னைய கேட்டால் என்னென்னா, இதில் 50% ஓகே, 50% வேணாம், not okay. ஏன் இந்த 50% ஓகே அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் படிக்கும்போது இது எப்போல்லாம் நீங்கள் குரூப் ஸ்டடி வச்சுக்கலான்னா, நீங்கள் படிக்கும்போது என்ன பண்ணணும்னா தனியாக தான் படிக்கணும். ஓகேங்களா? நீங்கள் இப்போ ஒரு சாப்டர் படிக்க போகிறீங்க, தனியாக படிச்சிருங்க. ஓகேங்களா? அடுத்ததாக குரூப் ஸ்டடி எப்போ வேணும் அப்படின்னா, நீங்கள் படித்து முடிச்சுட்டு என்ன பண்ணணும்னா ரெண்டு பேரும் இன்ட்ராக்ஷன் படிக்கணும். இப்போ இந்த சாப்டரில் நான் இந்த இது படித்தேன் அப்படின்னு நீங்கள் ரெண்டு பேரும், நான் சிந்து சமவெளி நாகரிகத்தில் 6th படிச்சிருக்கேன், நீ சிந்து சமவெளி நாகரிகத்தில் என்ன படித்த, 6th படிச்சியா, அப்போ நீ சொல்லு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி படிக்கணும். இந்த குரூப் டிஸ்கஷன் அப்படிங்கிறது, குரூப் ஸ்டடி அப்படிங்கிறது எப்பயுமே நமக்கு தெரியும். படிக்கும்போது நம்ம படிப்பை சார்ந்து வேறு எல்லாமே வந்துடும் அந்த டிஸ்கஷனில், அப்படி வராமல் இருக்கணும். அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறது, குரூப் ஸ்டடி வந்து ரொம்பவும் கொண்டு போகக்கூடாது, அதுக்காக எல்லாமே இருக்கக்கூடாது. அது வந்து உங்களுடைய கையில் இருக்குது. முடிஞ்சுச்சு. ஸோ குரூப் ஸ்டடி இது எல்லாமே முடிஞ்சுச்சு. அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க, படிக்கிறீங்க. நோட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க 5 மாதம். 5 மாதத்தில் நீங்கள் அழகாக நோட்ஸ் எடுத்து படிக்கலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிக்கணும். தமிழுக்கு அழகாக நோட்ஸ் எடுத்து 6th 7th 8th 9th 10th 11th 12th நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிக்கணும். இன்னொன்று, நோட்ஸ் எடுக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் செய்யக்கூடாத விஷயம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சரிங்களா? ஸோ நீங்கள் நோட்ஸ் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஒரு சாப்டர் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சிம்பிள் பாயிண்ட் வைஸாக நீங்கள் என்ன பண்ணணும், நோட்ஸ் எடுக்கணும். பேராகிராஃப் மாதிரி நோட்ஸ் எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? சில பேர் பென்சில் வச்சு நோட்ஸ் எடுப்பீங்க. பென்சில் யூஸ் பண்ணாதீங்க, பென்னை வச்சு யூஸ் பண்ணுங்கள். பென்சில் வச்சு நீங்கள் நோட்ஸ் எடுக்காதீங்க. சில பேர் ஸ்கூல் புக்ஸில் அண்டர்லைன் பண்ணி படிப்பீங்க. சில பேர் வந்து அப்படியே ஸ்கூல் புக் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஐயோ அண்டர்லைன் பண்ணால் பழசாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருப்பீங்க. அப்படிலாம் வைக்கக்கூடாது. சரிங்களா? அப்போ நோட்ஸ் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கணும், மைண்ட் மேப் மாதிரி இருக்கணும். அது ஒரு பாயிண்ட் நீங்கள் எழுதிருக்கீங்க அப்படின்னா, ஒரு பாடலி புத்திரம் அப்படின்னு ஒரு நீங்கள் எழுதிருக்கீங்க அப்படின்னா, அந்த பாடலி புத்திரம் நீங்கள் எந்த சப்ஜெக்ட்டுக்கு எந்த தலைப்பு கீழே நீங்கள் பாடலி புத்திரம்னு எழுதிருக்கீங்களோ அது சம்மந்தப்பட்ட எல்லாமே உங்களுக்கு வரணும். அப்போ நீங்கள் அப்படி நோட்ஸ் எடுக்கணும். சும்மா நீங்கள் என்ன எழுதணும், சில பேர் எல்லாருமே என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, நோட்ஸ் அப்படிங்கிறது நிறைய பக்கம் இருக்கணும், நிறைய பக்கம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நோட்ஸ் எடுத்துருப்பீங்க. நான்லாம் யூனிட் 8க்கு நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? சிலபஸ் ஃபுல்லாமே நான் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். சிலபஸ் யூனிட் 8ல் இருக்கக்கூடிய எல்லா சிலபஸ் டாப்பிக்கில் இருக்கக்கூடிய எல்லாமே நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். 500 பக்கம் 600 பக்கம்னா நோட்ஸ் எடுத்தால் நீங்கள் ஆக்சுவலி நம்ம நோட்ஸ் எடுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதாவது நிறைய இருக்கிறத குறைச்சி அடுத்து நம்ம இந்த புக்குக்கு போகாமல் நோட்ஸே படிக்கிறதுக்கு பேர் தான் நோட்ஸு. ஆனால் அதவே சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, 500 பக்கம் உங்களுக்கு புக்கு இருந்தால் 1000 பக்கத்துக்கு நோட்ஸ் எடுக்கிறீங்க. அது எடுக்கிறது மிகப்பெரிய தவறு. ஸோ நான் யூனிட் 8 நோட்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, வெறும் 75 பக்கத்தில் எல்லா சிலபஸ் டாபிக் எல்லாமே முடிச்சிருப்பேன். ஆக்சுவலி என் நோட்ஸை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிலபஸ் டாப்பிக்கில் இருக்கிற எல்லாமே இருக்கும், எதுவும் மிஸ்ஸும் ஆகாது. ஸோ அப்படி நோட்ஸ் எடுத்து பழகணும். ஓகேங்களா? சரி, ஓகே, முடிஞ்சிருச்சு. நோட்ஸ் எடுத்து படிக்கணும். அடுத்ததாக டெஸ்ட்டு.
டெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் இப்போ பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு படிங்க, ஒரு 1 மந்த் அப்படிங்கிறது படிங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதுங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு படித்து நோட்ஸ் எடுத்து ரிவிஷன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட்டுக்கு போகலாம். இந்த டெஸ்ட்டு யாருக்கெல்லாம் இப்போ நீங்கள் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2-3 வருஷமாக படிக்கிறவங்க நீங்கள் டெஸ்ட் எழுதலாம். நீங்கள் இப்போ பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இல்லை எனக்கு கண்டிப்பாக டெஸ்ட் எழுதணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் டெஸ்ட் எழுதலாம். ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு மாதம் நீங்கள் நல்லா தெளிவாக படிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள், ஓகேங்களா? சரி, அடுத்ததாக டெஸ்ட் அப்படிங்கிறதும் முக்கியம். அதன் பிறகு ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கிறது முக்கியம். அதன் பிறகு ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதன் பிறகு மாடல் டெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னொன்று இதுலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி, ஓகேங்களா? ஸோ விடாமுயற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இருந்தால் மட்டும்தான் இந்த எக்ஸாமில் குரூப் 4ல் கிளியர் பண்ண முடியும். அடுத்த வருஷம் நீங்கள் நோட் பண்ணிகிட்டே இருங்க. யாரும் ஒருத்தருங்க இடையில வந்து பிரேக் ஆகுறீங்களோ அவங்களால கிளியர் பண்ண முடியாது. தொடர்ந்து அந்த இதுலேயே இருக்கிறவங்க மட்டும்தான் கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? சரி, இப்போ எவ்வளோ நேரம் சொல்லிடுவோமா? ரைட்டு. இந்த யூடியூப்பில் ஃப்ரீயாக படிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணி தருவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்டடி டைம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு யூடியூப்பில் இனிமேல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் Monday, Wednesday, Friday and Sunday உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் உங்களுக்கு அதே நான் தனியாக ஒரு ஷெடியூல் கொடுப்பேன். அந்த ஷெடியூல் படி தான் உங்களுக்கு எல்லாமே நடக்கும், சரிங்களா? அந்த டைமில் ஸ்டடி டைம் அப்படின்னு கொடுப்போம். ஸ்டடி டைம் அப்படின்னா யூடியூப்பில் லைவ் இருக்கும், படிக்கிற லைவ் வரும், நீங்கள் வீட்டில் படிக்க போகிறீங்க, ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் நம்மளுக்கு நான் ஒருத்தவங்க படிக்கிறாங்க, அதை பார்த்து நம்ம படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர்றதுக்காக இந்த ஸ்டடி டைம் அப்படிங்கிறது நமக்கு யூடியூப் சேனல் சார்பாக இது மக்களுக்கு கொடுக்கப்படும். அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த school book, syllabus, previous year question paper இது எல்லாமே உங்களுக்கு நான் அந்த குரூப்பில் டெலகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணிடுவேன். டிஸ்கிரிப்ஷனும் கொடுத்துட்றேன், நீங்கள் இது பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதன் பிறகு ஷெடியூல் கொடுத்துருவேன். வீக்லி ஷெடியூல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அந்த ஷெடியூல், ஓகேங்களா? அந்த வீக்லி ஷெடியூலில் வாரத்துக்கு நீங்கள் ஒரு வாரத்துக்கு என்ன படிக்கணும், ஒரு நாளைக்கு என்ன படிக்கணும், காலையில் என்ன படிக்கணும், மதியம் என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் தெளிவாக உங்களுக்கு ஒரு ஷெடியூல் வந்துடும் அந்த இதில், ஓகேங்களா? அது எல்லாமே இன்னொரு வீடியோ எடுத்து நான் அது கொடுத்துருவேன். அதன் பிறகு டெஸ்ட்டு இருக்கும், அதன் பிறகு ரிவிஷன் டெஸ்ட்டு, மாடல் டெஸ்ட்டு, அதன் பிறகு யூடியூப்பில் கிளாஸஸ் வீடியோஸ் அப்படிங்கிற மாதிரி அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். நான் ஆல்ரெடி யூடியூப்பில் வந்து தமிழ் வீடியோ, அதாவது தமிழ் கிளாஸஸ் அப்படிங்கிறதெல்லாம் முடிச்சாச்சு, சரிங்களா? தமிழ் முடிச்சாச்சு, யூனிட் 8 இதெல்லாம் முடிச்சு நான் ப்ளேலிஸ்ட்டு கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னொரு டீட்டெயிலான வீடியோவில், அதாவது இந்த பேட்சில் உள்ள என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத நான் தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் குரூப் 4ல் எப்படி கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு இன்னும் கிறிஸ்மஸ் முடிச்சு படிக்கலாம், அது படிக்கலாம், இன்னும் நிறைய ஸ்டடி பிளான், இந்த ஸ்டடி பிளான், அந்த ஸ்டடி பிளான், அதன் பிறகு இந்த டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டு, அதன் பிறகு இந்த மெட்டீரியல் அப்படின்னு எல்லாம் நீங்கள் சேர்த்து கொட்டுறதை விட்டுட்டு கிளியர் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு ஓகே இதான் படிக்க போகிறேன், அதை கரெக்டாக கடைசி வரைக்கும் கொண்டு போக போகிறேன் அப்படின்னு மட்டும் நினச்சிக்கோங்க. நிறைய லோடு ஏற்றி உங்களை நீங்களே வலி தாங்க முடியாமல் பாதியிலே போடுறதுக்கு கரெக்டாக உங்களுக்கு என்ன வெயிட்டு தாங்க முடியுமோ அந்த வெயிட்டை ஏற்றிட்டு நீங்கள் டெஸ்டினேஷனை அடைஞ்சிடலாம், ஓகேங்களா? Thank you, thank you all.